ஏசப்பா என்கிட்ட படிப்பு இல்லை, என்கிட்ட திறமை இல்லை, என்கிட்ட அழகு இல்லை, என்கிட்ட எதுவுமே இல்லை ஏசப்பா. ஆனா நீங்க என்னைய பார்த்து நீ தான் என் ஸ்பெஷல்னு நீங்க என்னைய சொல்றீங்க அப்படின்னு கூட நம்ம நினைப்போம். ஆனா அநேக ஸ்பெஷலான காரியம் உனக்குள்ள இருக்கிறதுனால தான் ஏசப்பா உன்னைய பார்க்குறாரு. அந்த ஸ்பெஷலான காரியம் என்ன அப்படின்னாச்சுன்னா, மனுஷன் உங்களை தள்ளும் போது அவர் உன்னைய பார்த்து சொல்றாரு நீ தான் ஸ்பெஷல் அப்படின்னு சொல்லி. மனுஷன் உங்களை கைவிடும் போது அவர் உங்களை பார்த்து சொல்லுதாரு நீ தான் ஸ்பெஷல்னு. மனுஷன் உங்களை அவமானப்படுத்தும் போது அவர் உங்களை பார்த்து சொல்றாரு நீ தான் என் ஸ்பெஷல் அப்படின்னு. உன்கிட்ட அழகு இல்லையா, அநேக நிந்திக்கிறாங்களா, உன்னைய பார்த்து அவர் சொல்றாரு நீ தான் என் ஸ்பெஷல் அப்படின்னு. உலகம் உன்னைய வெறுக்குதா, அவர் உன்னை பார்த்து சொல்றாரு நீ தான் என் ஸ்பெஷல்னு. உலகம் உனக்கு துக்கத்தை கொடுக்குதா, உலகம் உனக்கு கண்ணீரை கொடுக்குதா, உலகம் உனக்கு பாட கொடுக்குதா, அந்த நேரத்துல தான் அவர் உன்னைய பார்த்து சொல்றாரு நீ தான் என் ஸ்பெஷல் அப்படின்னு. உன் முன்னாடி ஒண்ணு பேசுவாங்க, உன் பின்னாடி ஒண்ணு பேசுவாங்க. ஆனா ஏசப்பா உன்னைய பார்த்து தான் சொல்லுதாரு நீ தான் என் ஸ்பெஷல் அப்படின்னு சொல்றாரு. உலகம் உன் மேல எத்தனையோ பழி சொற்களை வைக்கும், ஆனா ஏசப்பா உன்னைய பார்த்து சொல்றாரு நீ தான் என் ஸ்பெஷல் அப்படின்னு சொல்றாரு. உன்னைய சிங்க கெபியில போடுவாங்க, ஆனாலும் ஏசப்பா உன்னைய பார்த்து சொல்றாரு நீ தான் என் ஸ்பெஷல்னு. உன்னைய ஆழத்துல தூக்கி போடுவாங்க, குழிக்குள்ள தூக்கி போடுவாங்க, உன்னைய தள்ளி விடுவாங்க, ஆனா ஏசப்பா உன்னைய பார்த்து சொல்றாரு நீ தான் என் ஸ்பெஷல் அப்படின்னு சொல்லி. எவ்வளவு நல்ல ஏசப்பா, எவ்வளவு நல்ல ஏசப்பா, எவ்வளவு நல்ல ஏசப்பா. அவருடைய பார்வைக்கு நீ ஸ்பெஷலா இருக்கணுமா? மனுஷன் உன்னைய தள்ளணும், மனுஷன் உன்னைய நிந்திக்கணும், மனுஷன் உன்னைய அவமானப்படுத்தணும். இந்த காரியங்கள் எல்லாம் உன் வாழ்க்கையில இருந்துச்சுன்னா அவருடைய பார்வைக்கு நீ தான் ஸ்பெஷல், அவருடைய பார்வைக்கு நீ தான் ஸ்பெஷல். நம்ம நினைப்போம் ஏசப்பா என்னைய யாருமே விரும்ப மாட்டுக்காங்க, என்னைய எல்லாரும் தள்ளுதாங்க, என்னைய எல்லாரும் ஒதுக்குறாங்கன்னு நம்ம நினைப்போம். ஆனா ஏசப்பாவுடைய பார்வையில நீ மட்டும்தான் ஸ்பெஷல், நீ மட்டும்தான் ஸ்பெஷல். எத்தனையோ கடவுள் இருக்கு. நான் நினைப்பேன் ஏசப்பா நீங்க என்னைய பார்த்து சொல்றீங்க நீ தான் ஸ்பெஷல்னு, ஆனா நான் உங்களை பார்த்து சொல்றேன் எல்லா கடவுள்னு சொல்றாங்க, ஆனா நீங்க மட்டும்தான்ப்பா எனக்கு ஸ்பெஷல்னு. ஒவ்வொரு நாளும் அவரை பார்த்து நீங்க சொல்லணும், ஏசப்பா நீங்க தான் எனக்கு ஸ்பெஷல்னு. அவர் உன்னைய பார்த்து சொல்லுவாரு நீ தான் எனக்கு ஸ்பெஷல்னு. எவ்வளவு நல்ல ஏசப்பா, எவ்வளவு நல்ல ஏசப்பா. எல்லாரும் நிந்திக்கும் போது நீ உடையும் போது கூட அவர் உன்னைய ஒட்ட வச்சு உன்னைய நடத்தி வருகிற தேவன். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. உலகத்தில் அன்பு எல்லாம் மாய, ஆனா ஏசப்பா அன்பு மட்டும்தான் உண்மையான அன்பு. ஹல்லேலூயா. எத்தனை பிரச்சனைகள் வரலாம், துன்பங்கள் வரலாம், போராட்டங்கள் வரலாம், ஆனா அவரை மட்டும் பிடிச்சுக்க, அவரை மட்டும் பிடிச்சுக்க. ஹல்லேலூயா. ஒவ்வொரு நாளும் அவர் உன்னை நடத்துகிற தேவன். ஹல்லேலூயா. முந்தினவைகளை நினைக்க வேண்டாம், பூர்வமானவைகளை சிந்திக்க வேண்டாம். உன் வாழ்க்கையில புதிய காரியத்தை அவர் செய்வாரு, புதிய காரியத்தை அவர் செய்வாரு. ஏன்னா அவர் சர்வ வல்லமையுள்ள தேவன், சர்வ வல்லமையுள்ள தேவன். அவர் உனக்காக எப்படி யுத்தம் பண்ணுவாருன்னு சொல்லி யாருக்குமே தெரியாது, உனக்கே தெரியாது. ஆனா அவர் உனக்காக யுத்தம் பண்ணிக்கிட்டே இருப்பாரு.
உனக்காக நிறைய காரியத்தை உனக்கு தெரியாமலே அவர் செஞ்சுக்கிட்டே இருப்பாரு. ஆனா உனக்கு தெரியாது இந்த காரியத்தை ஏசப்பா எனக்காக செஞ்சாங்களான்னு சொல்லி. ஆனா எல்லா காரியத்தையும் செஞ்சு முடிச்சு அவர் உன்னைய பார்த்துக்கிட்டே இருப்பாரு. நீ தான் என் ஸ்பெஷல், நீ என் ஸ்பெஷலா இருக்கிறதுனால உனக்காக நான் எல்லா காரியத்தையுமே நான் செய்வேன்னு உன்கிட்ட வந்து சொல்லுவாரு. ஹல்லேலூயா. அவருக்காக நம்ம அவருடைய பாதத்துல இருந்து ஒவ்வொரு நாளும் அவருடைய வசனத்தினால தேற்றப்பட்டு, அவருடைய வார்த்தையினால் தேற்றப்பட்டு நம்ம நடக்கும்போது அவர் நம்மளுக்காக எல்லாவற்றையும் செய்கிற தேவன். ஹல்லேலூயா.